இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் பழங்கால 5 பிராங்க் நாணயம் 30,000 பிராங்குகளுக்கு விற்பனை. திருடப்பட்ட காரில் தப்பி செல்ல முற்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் கைது. சமையல் அறையில் ஏற்பட்ட தீ, வெளியேற்றப்பட்ட குடியிருப்பாளர்கள். மோசடி அழைப்புகள் குறித்து பாசல் போலீஸ் விடுத்த எச்சரிக்கை. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். Ravi gold jewellery, Joseph Strasse 105, 8005 Zurich. தொடர்பான விரிவான செய்திகள். வெளிநாட்டு மாணவர்களின் கல்வி கட்டணத்தை 3 மடங்காக அதிகரிக்க சுவிஸ் கல்வி நிறுவனம் ஒன்று முடிவு செய்துள்ளது. கனடா போன்ற நாடுகள் உள்ளூர் மாணவர்களை விட வெளிநாட்டு மாணவர்களுக்கு கூடுதல் கல்வி கட்டணம் வசூலிப்பதை வழக்கமாகவே கொண்டுள்ளன. சொல்லப்போனால் சில நாடுகள் இப்படி வெளிநாட்டு மாணவர்களிடம் அதிக கல்வி கட்டணம் வசூலிப்பதால் தான் உள்ளூர் மாணவர்கள் குறைவான கல்வி கட்டணத்தில் படிக்க முடிகிறது எனலாம். அவ்வகையில் தற்போது சுவிட்சர்லாந்தின் the Federal Institutes of Technology எனும் கல்வி நிறுவனம் வெளிநாட்டு மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை 3 மடங்காக அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. அதாவது தற்போது 730 சுவிஸ் பிராங்குகள் கல்வி கட்டணம் செலுத்தும் வெளிநாட்டு மாணவர்கள் 2025ஆம் ஆண்டு இலையுதிர் காலத்தில் துவங்கும் செமஸ்டர் முதல் 2190 சுவிஸ் பிராங்குகள் கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும். சூரிச்சில் உள்ள ETH கல்வி நிறுவனத்தை பொறுத்தவரை சுமார் 40% மாணவ மாணவியர் வெளிநாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு கல்வி கற்க வந்துள்ள மாணவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமை ஆர்கவ் மாகாணத்தில் போலீசார் ஒரு காரை துரத்தி சென்று அதில் பயணித்த 2 புகலிட கோரிக்கையாளர்களை கைது செய்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 24 வயதான லிபியன் மற்றும் 29 வயதான மொராக்கோ நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. ஃபியட் பாண்டா என்ற கார் பாசல் எல்லையை கடக்கும் போது அதிகாரிகளால் கவனிக்கப்பட்டது. மத்திய சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகம் வாகனத்தின் உரிமத்தகடுகளை சரிபார்த்து அவை திருடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் காரை நிறுத்த முற்பட்ட வேளை அவர்கள் அதை கவனிக்காமல் தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் டிரைவர் நிறுத்தல் சிக்னலை புறக்கணித்து ஆர்கவ் நோக்கி தப்பி சென்றார். பின் தொடர்ந்த போது கார் அதீத வேகத்தில் ஓட்டி A3 நெடுஞ்சாலையில் ஆபத்தான முறையில் ஏனைய வாகனங்களை முந்தி சென்றது. 2 எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளின் ரோந்து வாகனங்கள் தப்பித்த காரை பின் தொடர்ந்தனர். இதேவேளையில் ஆர்கவ் கண்டோன் போலீஸ் ஏக்கன் அருகே மோட்டார் சாலை சந்திப்பில் தயார் நிலையில் நின்றனர். இறுதியில் திருடப்பட்ட ஃபியட்டானது காவல்துறையால் போடப்பட்டிருந்த ஒரு ஆணி தடையின் மீது கார் நின்றது. உடனடியாக பயணி கைதானார். சாரதி அங்கிருந்து இறங்கி தப்பியோடிய போதும் சிறிது நேரத்தின் பின் கைது செய்யப்பட்டார். புகலிட கோரிக்கையாளர்கள் இருவரும் சூரிச் மாகாணத்தில் தங்கியுள்ளனர்.
24 வயதான அந்த சாரதியிடம் ஓட்டுநர் உரிமம் இல்லை என்றும் போதைப்பொருள் போதையில் இருந்திருக்கலாம் என்றும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஊரி மாகாணத்தில் முதலில் திருடப்பட்ட கார் எப்படி அந்த நபர்களுக்கு வந்தது என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்படுகிறது. பல போக்குவரத்து விதிமீறல்கள், சந்தேகத்துக்கிடமான போதைப்பொருள் பாவனை மற்றும் திருடப்பட்ட வாகனத்தை பயன்படுத்துதல் போன்றவற்றை போலீசார் இப்போது விசாரணை செய்து வருகின்றனர். தொடர் விசாரணையின் ஒரு பகுதியாக கூடுதல் விவரங்கள் தெளிவுபடுத்தப்படும். குற்றங்களை விரைவாக தீர்க்க சுங்க மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்பு எவ்வளவு கவனமாக செயற்படுகிறது என்பதை இந்த வழக்கு காட்டுகிறது. அதே நேரம் சந்தேக நபர்கள் இருவருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்தும் ஆராயப்படுகிறது. சுவிஸ் ஸ்டீல் துணை நிறுவனமான ஸ்டீல் டெக்கின் பல நூறு ஊழியர்களும் ஆதரவாளர்களும் சனிக்கிழமை லுசர்னில் உள்ள எம்என் புரூக்கேயில் பணி நீக்கங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர். பணி நீக்கங்களுக்கு பதிலாக அவர்கள் நிபுணத்துவ அறிவு மற்றும் உற்பத்தி திறன்களை இழக்காமல் இருக்க குறுகிய நேர வேலைகளை கோருகின்றனர். சுமார் 350 பேர் மதியம் 1 மணி அளவில் எம்என் புரூக்கே ரயில் நிலையத்தில் கூடி அவர்கள் அனைவரும் இணைந்து தங்கள் கோரிக்கைகளை உரத்த குரலில் தெரிவிக்கும் வகையில் ஸ்டீல் டெக் நிறுவனத்தை நோக்கி பேரணியாக சென்றனர். அவர்களில் ஸ்டீல் டெக் ஊழியர்களின் பிரதிநிதிகள், சொலத்தனில் உள்ள ஸ்டால் ஜெர்லாஃபிங்கின் பணியாளர்கள் குழு, தொழிற்சங்கங்கள், ஊழியர் சங்கங்கள் மற்றும் சுவிஸ் காலநிலை வேலை நிறுத்தம் ஆகியவை அடங்கும். சுவிஸ் ஸ்டீல் தனது துணை நிறுவனமான ஸ்டீல் டெக் நிறுவனத்தில் 130 வேலைகளை குறைப்பதாக அறிவித்ததே எதிர்ப்புகளுக்கு காரணமாகும். உற்பத்தி மற்றும் நிர்வாக பகுதிகள் குறிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த முடிவு நவம்பர் நடுப்பகுதியில் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து எம்என் புரூகேயில் உள்ள 750 ஸ்டீல் டெக் ஊழியர்களுக்கிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஆட்குறைப்புக்கு பதிலாக குறுகிய கால வேலைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோருகின்றனர். குறுகிய நேர வேலை என்பது ஒரு தீர்வாகும். இதில் ஊழியர்கள் தற்காலிகமாக குறைவாக வேலை செய்து குறைந்த ஊதியத்தை பெறுகிறார்கள். அதே நேரத்தில் ஊதியத்தின் ஒரு பகுதி அரசால் மூடப்படுகிறது. இது வேலைகளை தக்க வைக்க அனுமதிக்கும் மற்றும் மதிப்புமிக்க திறமையான தொழிலாளர்களை நிறுவனம் கைவிட வேண்டியதில்லை. கடினமான காலங்களில் கூட நிறுவனத்தின் உற்பத்தி திறனை பாதுகாப்பதற்கு இது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். போராட்டங்கள் ஸ்டீல்டெக் ஊழியர்கள் தனியாக இல்லை என்பதை காட்டுகின்றன. தொழிற்சங்கங்கள் மற்றும் ஊழியர் சங்கங்கள் கோரிக்கைகளை ஆதரிக்கின்றன. அத்துடன் திட்டமிட்ட வேலை வெட்டுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றன. காலநிலை வேலை நிறுத்த இயக்கத்தின் பங்கேற்பு இரும்பு தொழிலில் வேலைக்கான போராட்டம் பரந்த சமூக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது என்பதை காட்டுகிறது. ஸ்டீல் டெக் மற்றும் எம்என் புரூக்கேயில் உள்ள அதன் பணியாளர்களின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே இருக்கிறது. எவ்வாறாயினும் ஊழியர்கள் தங்கள் வேலைக்காகவும் தங்கள் தொழில்துறையின் பாதுகாப்பிற்காகவும் போராட தயாராக இருப்பதை போராட்டங்கள் எடுத்துக் காட்டுகின்றன. குறித்த கோரிக்கைகளுக்கு சுவிஸ் ஸ்டீலானது பதிலளிக்குமா, குறுகிய கால வேலை போன்ற தீர்வை பரிசீலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்று சனிக்கிழமை அதிகாலை 4:30 அளவில் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் வாட் மாகாணத்தில் உள்ள ATM-இல் கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் ஒன்று பதிவானது. மிக்ரோஸ் எக்ஸ்போ சென்டர் ஷாப்பிங் சென்டரில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. ஷாப்பிங் சென்டரில் உள்ள ATM மையத்தை குற்றவாளிகள் குறிவைத்துள்ளனர். ஆனால் அவர்கள் பணத்தை பெற தவறியதால் இது ஒரு உடைப்பு முயற்சி என்று போலீசார் கூறுகின்றனர். வாட் கண்டோனல் காவல்துறையின் ஊடக செய்தி தொடர்பாளர் மர்ஜோரி சும்கெல இந்த தகவலை கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்துக்கு உறுதிப்படுத்தினார். சம்பவம் நடந்த சில மணி நேரங்களுக்கு பிறகும் போலீசார் அந்த இடத்தில் இருந்தனர். சனிக்கிழமை காலையிலும் தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்தன. புலனாய்வாளர்கள் குற்றம் நடந்த இடத்தை ஆய்வு செய்து குற்றவாளிகளின் அடையாளத்திற்கான தடயங்களை கண்டறிய ஆதாரங்களை சேகரிக்கின்றனர். இந்த நேரத்தில் குற்றவாளிகள் அல்லது குற்றத்தின் சரியான போக்கை பற்றிய கூடுதல் தகவல்கள் எதுவும் தெரியவில்லை. திருடர்கள் ATM இயந்திரத்தை ஏன் உடைக்க முடியவில்லை என்பதும் தெளிவாக தெரியவில்லை. ATMகள் மீண்டும் மீண்டும் குற்றவாளிகளால் குறிவைக்கப்படுகின்றன என்பதற்கு இந்த சம்பவம் மேலும் ஒரு சான்று. இதுபோன்ற குற்ற செயல்களை தடுக்கவும் குற்றவாளிகளை விரைவாக பிடிக்கவும் சந்தேகத்துக்கிடமான செயல்கள் குறித்து புகார் அளிக்குமாறு பொதுமக்களுக்கு போலீசார் அழைப்பு விடுத்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக்கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. ஃப்ரைபூர்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சனிக்கிழமை இரவு குடியிருப்பு கட்டிட சமையல் அறையில் தீ மற்றும் கடுமையான புகை காரணமாக பலர் வெளியேற்றப்பட்டனர். 2 பேர் லேசான காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நள்ளிரவு 1 மணிக்கு சற்று முன்னர் இடம்பெற்றது. ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறை அறிவித்தபடி கட்டிடத்தின் படிக்கட்டில் அடர்ந்த புகை காணப்பட்டதை அடுத்து அவசர சேவைகள் எச்சரிக்கப்பட்டன. குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கென தீயணைப்பு வீரர்கள் கட்டிடத்தில் வசிக்கும் 15 பேரையும் வெளியேற்றினர். அவசரகால சேவைகள் தீயை அணைக்கும் போது பாதிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். புகை அகற்றப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட அனைத்து குடியிருப்பாளர்களும் தங்கள் குடியிருப்புகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பின் குடியிருப்பாளர்கள் உடனடியாக திரும்ப முடியவில்லை. ஏனெனில் அவர்களின் குடியிருப்பு தீயினால் சேதமடைந்தது. அலட்சியத்தால் தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஒரு போலீஸ் அதிகாரி எரிந்த மற்றும் உருகிய சமையலறை பாத்திரங்களை மின்சார அடுப்பில் கண்டுபிடித்தார். இது உபகரணங்களின் முறையற்ற பயன்பாட்டை குறிக்கிறது. தீ விபத்துகளை தவிர்க்க மின் சாதனங்களை கையாளும் போது எச்சரிக்கையின் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் காட்டுகிறது. அதிர்ஷ்டவசமாக அனைத்து குடியிருப்பாளர்களும் சரியான நேரத்தில் மீட்கப்பட்டனர். அத்துடன் அவர்களின் காயங்கள் சிறியவை. குறிப்பாக அடுப்புகள் மற்றும் பிற சமையலறை உபகரணங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையோடு இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்துகிறது. பாசலில் சனிக்கிழமை பிற்பகல் 50 வயதுடைய நபர் ஒரு தெருக்கார் மோதியதில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து பிற்பகல் 3 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பலியானவர் பிரேசில் நாட்டவர் என்பதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். SN கிராபன் என்ற இடத்தில் அந்த நபர் தெருவண்டி பாதையை கடக்க முயன்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துரதிருஷ்டவசமாக அவர் SN பிளாட்ஸில் இருந்து பயணித்த தெருக்காரில் நேருக்கு நேர் மோதினார். பல தெருக்கார் பயணிகளும் வழிப்போக்கர்களும் காயமடைந்த நபருக்கு உதவ விரைந்தனர். பாசல் ஸ்டட் ஆம்புலன்ஸ் சேவையும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தது. அவரை உயிர்ப்பிக்க முயற்சி செய்த போதிலும் அவர்களால் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. பாசல் ஸ்டட் கண்டோனல் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினர். தெருவண்டி ஓட்டுநருக்கு நடத்தப்பட்ட மூச்சு பரிசோதனை எதிர்மறையாக வந்தது. ஓட்டுநர் குடிபோதையில் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. இந்த சோகமான விபத்து தெருவண்டிகளை கடக்கும் போது எச்சரிக்கையின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. விபத்துக்கான சரியான சூழ்நிலையை கண்டறிய அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பலரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாசல் ஸ்டட் கண்டோனல் காவல்துறை தொடர்ச்சியான தொலைபேசி மோசடி குறித்து மற்றொரு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னெச்சரிக்கைகள் இருந்தபோதிலும் இந்த மோசடி தொடர்பான பல வழக்குகள் பாசலில் நடக்கின்றன. மோசடி செய்பவர்கள் மக்களை அழைத்து இன்டர்போல் அல்லது யூரோபோல் போன்ற சர்வதேச போலீஸ் அமைப்புகளின் அதிகாரிகளாக நடிக்கின்றனர். பாதிக்கப்பட்ட பெண் ஒரு போலி வழக்கு ஒன்றில் சிக்கியதாக கூறி பின்னர் பணம் கேட்கின்றனர். பெரும்பாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை ஆப்பிள் பரிசு அட்டைகளை வாங்கவும் தொலைபேசியில் குறியீடுகளை பகிரவும் கேட்கிறார்கள். உண்மையான போலீஸ் அதிகாரிகள் பணம், மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது பரிசு அட்டை குறியீடுகளை ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். ஒரு போலீஸ் அதிகாரி என்று கூறிக்கொள்ளும் ஒருவர் பணம், மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது பரிசு அட்டை குறியீடுகளை கேட்டால் அது ஒரு மோசடி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அழைப்பு விடுப்பவரை உங்களுக்கு தெரியாவிட்டால் உடனடியாக துண்டிக்கவும். அழைப்பாருடன் தொடர்பு கொள்ள வேண்டாம். அத்தகைய உரிமை கோரல்களின் நியாயத்தன்மை உறுதிப்படுத்த 117 என்ற எண்ணில் நேரடியாக பாசல் ஸ்டட் கண்டோனல் போலீஸை தொடர்பு கொள்ளவும். இந்த மோசடிகள் பெரும்பாலும் வயதான நபர்களை குறிவைக்கின்றன. ஆனால் இளையவர்களும் பலியாகின்றனர். விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த பிரச்சனையை பற்றி எல்லா வயதினரும் குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் பேசுவது முக்கியமாகும். இந்த மோசடி செய்பவர்களை தடுத்து அவர்களின் தந்திரங்களுக்கு யாரும் பலியாகாமல் இருப்பதை உறுதி செய்ய விழிப்புடன் இருங்கள். அத்துடன் இந்த எச்சரிக்கையை உங்கள் சமூகத்துடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் நடந்த ஏலத்தில் அரிய மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க 5 பிராங்க் நாணயம் கணிசமான தொகைக்கு விற்கப்பட்டது. இந்த சிறப்பு நாணயம் இன்றைய 5 பிராங்க் நாணயத்தை விட மிகப்பெரியது. அத்துடன் கடைசியாக 1931 தயாரிக்கப்பட்டது. அந்த ஆண்டுக்கு பிறகு இன்று நாம் பயன்படுத்தும் சிறிய நடைமுறை வடிவமைப்பால் நாணயம் மாற்றப்பட்டது. இந்த பெரிய வெள்ளி நாணயங்களில் 200 முதல் 300 வரை மாத்திரமே இன்று இருப்பதாக நம்பப்படுகிறது. அவை மிகவும் அரிதானவை. ஏலம் விடப்பட்ட நாணயம் சரியான நிலையில் உள்ளது. இது அதன் உயர் மதிப்புக்கு பங்களித்தது. ராப் ஏல வீட்டின் உரிமையாளரான மரியன்னை ராவோமன் வெற்றி பெற்ற ஏலதாரர் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் ஒரு தனியார் சேகரிப்பாளர் என்று பகிர்ந்து கொண்டார். அனைத்து பழைய 5 பிராங்க் நாணயங்களும் ஒரு அதிர்ஷ்டத்திற்கு மதிப்புள்ளவை அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். உதாரணமாக ஒரு பெரிய தாத்தா பாட்டியின் பெட்டியில் சேமிக்கப்பட்ட நாணயங்கள் இந்த அரிய துண்டு போன்ற அதே பழமையான நிலையில் இல்லை. நாணயத்தின் நிலை அதன் மதிப்பை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாகும். சேகரிப்பாளர்களின் உலகின் அரிதான மற்றும் நன்கு பாதுகாக்கப்பட்ட பொருட்களின் முக்கியத்துவத்தை இந்த விற்பனை எடுத்து காட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப்.